Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பன்னிரெண்டாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மாவீரர் நாள் நினைவேந்தலை நடத்துவதில் யாழ் மாநகர சபையில் மீண்டும் இழுபறி, முன்னணி தமிழ் மக்கள் கூட்டணி சொற்போர். யாழ்ப்பாணம் மாநகர சபையின் ஆளுகைக்குட்பட்ட நல்லூர் பின்வீதி பகுதியில் தியாதீபம் திலீபனின் நினைவு தூவிக்கு அருகாக நினைவேந்தல் நிகழ்வுகளை நடத்துவது யார் என்ற குழப்பம் யாழ்ப்பாணம் மாநகர சபையின் நேற்றைய அமர்விலும் தொடர்ந்தது. யாழ்ப்பாணம் மாநகர சபையின் கடந்த அமர்வின் போது நினைவேந்தல்களை தனித்தனியே ஒரு தரப்பினர் நடத்த முடியாது என்றும் நினைவேந்தல்களுக்கு உரிமை கோர எவரையும் அனுமதிக்கப் போவதில்லை என்றும் யாழ்ப்பாணம் மாநகர சபையின் மேயர் மதிவதனி தெரிவித்திருந்தார். தமிழ் தேசிய கட்சிகள் பேச்சுவார்த்தை நடத்தி நினைவேந்தல் தொடர்பில் தீர்க்கமான முடிவுக்கு வருமாறு அவர் அறிவுறுத்தியிருந்தார். இந்த விடயம் தொடர்பில் மாநகர சபையின் நேற்றைய அமர்விலும் விவாதிக்கப்பட்டது. இதன்போது நினைவேந்தலை நடத்துவதற்கு தமக்கே உரிமை உள்ளதாகவும் அதற்கான அனுமதியை தாமே பெற்றுள்ளதாகவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தெரிவித்தனர். தமிழ் மக்கள் கூட்டணியினரும் நினைவேந்தலை நடத்த உரிமை கோரியதை தொடர்ந்து சபையில் பெரும் குழப்பம் ஏற்பட்டது. இதையடுத்து கடந்த அமர்வில் இந்த விடயம் தொடர்பில் குறிப்பிட்டு போதிய அவகாசம் வழங்கப்பட்ட போதிலும் இன்னமும் காத்திரமான தீர்வொன்று இருதரப்பாலும் எட்டப்படவில்லை. எனவே இனிவரும் காலத்தில் அனைத்து கட்சிகளையும் இணைத்தே நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெறும் என்று யாழ் மாநகர முதல்வர் மதிவதனி அறிவித்தார். அனைவரும் இணைந்து நினைவேந்தலை நடத்துவது என்ற முடிவை தேசிய மக்கள் சக்தியும் ஆதரித்தது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மாவீரர் தினம் புனித நாள் அறிவித்தது பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை, மதுபான சாலைகளை மூடவும் முடிவு. மாவீரர் நாளை புனிதமான நாளாக தீர்மானம் நிறைவேற்றியதுடன் அன்றைய தினம் மதுபான சாலைகளை மூடவும் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை முடிவெடுத்துள்ளது. பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையின் நேற்றைய அமர்வின் பின்னர் தவிசாளர் சுப்பிரமணியம் சுரேன் ஊடகங்களுக்கு தெரிவித்ததாவது, பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையின் இன்றைய அமர்வில் சில முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளன. இதன்படி மாவீரர் நாளை புனித நாளாக அறிவிப்பதற்கு சபை ஏகமனதாக தீர்மானித்துள்ளது. அத்துடன் அன்றைய தினத்தில் சபை எல்லைக்குள் உள்ள அனைத்து மது விற்பனை நிலையங்களையும் பூட்டுவதற்கு தீர்மானித்துள்ளோம். இந்த விடயத்துக்கு சபை உறுப்பினர்கள் அனைவரும் தமது ஆதரவை தெரிவித்தமைக்கு வரவேற்கத்தக்க விடயம். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பட்ஜெட் இன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. பதிமூன்று உறுப்பினர்களும் பட்ஜெட்டுக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளனர். எதிர்ப்புகள் எதுவும் இல்லாமல் தான் பட்ஜெட் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளில் அபிவிருத்தி பணிகளை சீராக மேற்கொள்வதே எங்களின் பிரதான நோக்கமாகும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி யாழ் மாநகர சிற்றூழியர்கள் நேற்று பணிப்புறக்கணிப்பு. பிராந்திய சுகாதார சேவை அதிகாரியின் கீழ் தம்மை செயல்பட அனுமதிக்குமாறு வலியுறுத்தி யாழ்ப்பாணம் மாநகர சபை சிற்றூழியர்கள் நேற்று பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ்ப்பாணம் மாநகர சபையின் மாதாந்திர அமர்வு நேற்று நடைபெற்றது. இவ்வாறான நிலையிலேயே நேற்று காலை முதல் யாழ்ப்பாணம் மாநகர சிற்றூழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பில் அவர்கள் தெரிவித்துள்ளதாவது, நாட்டின் ஏனைய பகுதிகளில் உள்ள மாநகர சபைகளில் பிராந்திய சுகாதார அதிகாரிகளின் கீழ்தான் சுகாதார பிரிவுகள் உள்ளன. ஆனால் யாழ்ப்பாணம் மாநகர சபையில் மட்டும்தான் பொறியியலாளரின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இது தவறு. இந்த தவறான நடைமுறையால் ஒவ்வொரு நாளும் பல்வேறு நடைமுறை பிரச்சனைகள் உருவாகுகின்றன. எனவே எம்மையும் பிராந்திய சுகாதார அதிகாரியின் கீழ் கொண்டு வரல் வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சிற்றூழியர்களின் போராட்டத்தில் பல்வேறு பின்னணிகள் உள்ளன. சந்திக்க மறுத்தார் யாழ் முதல்வர். யாழ்ப்பாணம் மாநகர சிற்றூழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நேற்று பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள நிலையில் அவர்களை சந்திப்பதற்கு யாழ் மாநகர முதல்வர் மதிவதனி மறுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, யாழ்ப்பாணம் மாநகர சிற்றூழியர்கள் மேற்கொள்ளும் போராட்டம் முறையற்றது. முன்னறிவிப்போ தெரியப்படுத்தலோ இன்றியே இந்த போராட்டம் இடம்பெறுகின்றது. எனவே முறையற்ற முறையில் வீதியில் நிற்பவர்களை சந்திப்பதற்கு நான் தயாரில்லை. அத்துடன் இந்த போராட்டம் பல்வேறு பின்னணிகளால் இடம்பெறுகின்றது. எனினும் எழுத்து மூலமான ஆவணத்துடன் நேரடியாக வந்து சந்தித்தால் அவர்களின் கோரிக்கைகளை சுயமெடுக்கவும் பரிசீலிக்கவும் தயாராக உள்ளேன் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஏழைகள் மீது மேலும் வதை, பட்ஜெட் மீது நாமல் விமர்சனம். ஏழைகளை மேலும் வதைக்கும் வகையிலும் அவர்களுக்கு வாழ்க்கை சுமையை அதிகரிக்கும் வகையிலும் அனுர முன்வைத்த பட்ஜெட் அமைந்துள்ளது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பட்ஜெட் தொடர்பில் நாடாளுமன்றில் நேற்று நாமல் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் முன்வைக்கப்பட்டுள்ள பட்ஜெட் ஏழைகளுக்கு வஞ்சகம் செய்யும் வகையிலேயே அமைந்துள்ளது. ஏழைகளின் வயிற்றில் அடித்து செல்வந்தர்களுக்கு நிவாரணம் வழங்கும் நடைமுறை பட்ஜெட்டில் பின்பற்றப்பட்டுள்ளது. இந்த பிற்போக்கான செயல்பாட்டை அரசாங்கம் கைவிட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குரிய பட்ஜெட்டை சர்வதேச நாணயநிதியம் தயாரித்ததா அல்லது ஜனாதிபதி தயாரித்தாரா என்று கணிக்க முடியாத வகையிலேயே பட்ஜெட் அமைந்துள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நான் நினைத்திருந்தால் ஆட்சியை பிடித்திருப்பேன், சர்வதிகார விமர்சனங்களுக்கு சரத் பொன்சேகா பதிலடி. நான் நினைத்திருந்தால் இறுதிப் போரின் பின்னர் ஆட்சியை கைப்பற்றியிருக்க முடியும் என்று முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றிலேயே சரத் பொன்சேகா இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவித்துள்ளதாவது, என்னை சர்வதிகாரி என்றும் நான் தலைவரானால் சர்வதிகார போக்கே நிலவும் என்றும் பலர் கூறுகின்றனர். உண்மையில் நான் ஒரு ஜனநாயகவாதி. நான் சர்வதிகாரி என்றால் இறுதிப் போரின் பின்னர் என்னால் மிக இலகுவாக ஆட்சியை கைப்பற்றியிருக்க முடியும். ஆனால் நான் அவ்வாறு செயல்பட விரும்பவில்லை. ஏனெனில் நான் எப்போதும் ஜனநாயகத்தின் பிரகாரமே செயல்பட்டு வருகின்றேன். இராணுவத்தில் கூட சர்வதிகார உத்தரவுகளை நான் பிறப்பித்ததில்லை. ஆனால் நாடு முன்னேற வேண்டுமெனில் நாட்டை நேசிக்கக்கூடிய சர்வதிகாரி ஒருவர் அவசியம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, முன்னைய முறையில் மாகாண சபை தேர்தல் ஹர்ஷ டி சில்வா வலியுறுத்து. மாகாண சபை தேர்தலை பழைய முறையின் கீழ் நடத்துவதற்கு அரசாங்கம் முன்வர வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மாகாண சபை தேர்தல் தொடர்பில் சட்டம் இயற்றிக்கொண்டு கொடுப்பதற்கு நாடாளுமன்றம் தயாராகவே உள்ளது. பழைய முறைமையின் கீழ் தேர்தல்களை நடத்தலாம். ஆனால் கூட்டுறவு தேர்தல்களின் தோல்வி ஏற்படுவதால் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு அரசாங்கம் அஞ்சுகின்றது என்பதே உண்மை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, யாழில் இடம்பெயர்ந்துள்ள சகலருக்கும் வீடுகள், பாராளுமன்றில் பிரதியமைச்சர் டி பி சரத் தெரிவிப்பு. யாழ்ப்பாண குடாநாட்டில் இடம்பெயர்ந்துள்ள ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அடுத்த மூன்று முதல் நான்கு ஆண்டுகளுக்குள் வீடுகள் கட்டி முடிக்கப்படும் என வீடமைப்பு பிரதியமைச்சர் டி பி சரத் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான மூன்றாம் நாள் விவாதத்தில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், இரண்டாயிரத்தி பதினஞ்சு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரையிலான முன்னைய அரசாங்கத்தின் வீடமைப்பு திட்டங்களை கடுமையாக விமர்சித்த அவர், அறுபத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஏழு வீடுகள் கட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்ட போதிலும் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழு வீடுகள் மட்டுமே கட்டி முடிக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். அவற்றில் பல வீடுகள் யானை தாக்கும் இடங்களிலும் தண்ணீர் மற்றும் வீதி வசதிகள் இல்லாத காட்டுப் பகுதிகளிலும் கட்டப்பட்டதால் மக்கள் குடியிருக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். இந்த முறை பாதீட்டில் மலையக சமூக மக்களுக்காக இரண்டாயிரத்தி ஐநூறு வீடுகள் கட்ட அஞ்சு புள்ளி ஆறு பில்லியன் ரூபாயும், கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் அடுத்த மூன்று ஆண்டுகளுக்குள் ஐயாயிரம் வீடுகளை நிர்மாணிக்க பதினஞ்சு பில்லியன் ரூபாயும் ஒதுக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் மோதல்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு வீடுகளை நிர்மாணிக்க இந்த ஆண்டு மூன்று புள்ளி எட்டு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் வீடொன்றுக்கு தலா பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் இது மற்ற பிரதேசங்களில் வழங்கப்படும் தொகையை விட அதிகமாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கடன் பெறுவதனால் நாடு பாதாளத்துக்குள் தள்ளப்படும், சஜித் தெரிவிப்பு. புதிய கடன்களை பெறுவதனால் நாடு பாதாளத்துக்குள் தள்ளப்படும் அபாயம் காணப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற பாதீடு மீதான மூன்றாம் நாள் விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், முன்னதாக வாக்குறுதியளித்ததற்கமைய முப்பத்தையாயிரம் தொழில் கோரும் பட்டதாரிகளுக்கான தொழில் வாய்ப்புகள் தொடர்பில் இந்த பாதீட்டில் அரசாங்கம் எந்த ஒரு விடயத்தையும் முன்வைக்கவில்லை எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வடக்கில் தொடர் மழைக்கு வாய்ப்பு. மன்னார் வளைகுடா மற்றும் அதை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் மேல் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக வடக்கு மாகாணம் உட்பட இலங்கையின் பல பகுதிகளிலும் இன்று முதல் தொடர் மழையுடனான வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன் பிரகாரம் இன்று முதல் அடுத்த சில நாள்களுக்கு வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் பலத்த மழை பெய்யலாம் என்றும் நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை அதிகாலை நேரங்களில் மூடுபனியுடன் கூடிய வானிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். பொதுமக்கள் மின்னல் தாக்கங்களிலிருந்து பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜாலில் காற்று மாசுபாட்டை குறைக்க வேலை திட்டத்தை தயாரிக்குக, மாநகர சபை மத்திய சுற்றாடல் அதிகார சபைக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவு. யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள காற்று மாசுபாட்டை குறைப்பது தொடர்பில் மத்திய சுற்றாடல் அதிகார சபைக்கு யாழ்ப்பாண மாநகர சபைக்கும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்துள்ளது. இது தொடர்பான வேலை திட்டத்தை தயாரிக்கும் போது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் வர்த்தமானி அறிவித்தலை கவனத்திற்கொண்டு செயல்படுமாறு மத்திய சுற்றாடல் அதிகார சபைக்கும் யாழ்ப்பாண மாநகர சபைக்கும் நீதியரசர்கள் ஆயம் உத்தரவிட்டுள்ளது. சுற்றாடல் மாசுபாட்டை குறைக்கும் வேலை திட்டத்தை தயாரிக்குமாறு மத்திய சுற்றாடல் அதிகார சபைக்கும் யாழ்ப்பாண மாநகர சபைக்கும் உத்தரவிடுமாறு கோரி மருத்துவர் உமாசுகி நடராஜா என்பவரால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் நீதியரசர்களான ரோஹிந்த அபேசூரிய மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய ஆயம் முன்னிலையில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது மனுதாரர் தரப்பின் முன்னிலையான சட்டத்தரணி ரவீந்திரநாத் தபேரா இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவனால் குப்பைகள் மற்றும் கழிவுகளை திறந்த வெளியில் எரிப்பதை தடை செய்யும் வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டிருந்ததாக சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த வர்த்தமானி அறிவித்தலின் அடிப்படையில் இந்த காற்று மாசை குறைக்கும் வேலை திட்டம் தயாரிக்கப்பட வேண்டும் என்றும் சட்டத்தரணி தாபெர குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து தமது உத்தரவை பிறப்பித்த நீதிமன்றம் விசாரணையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
ஐந்தாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக பத்தாயிரம் ஊழியர்களுக்கு நிரந்தர நியமனம் அமைச்சர் பிமல் தெரிவிப்பு. அரசு துறை மற்றும் கூட்டுத்தாபனங்கள் ஆகியவற்றிலுள்ள நிரந்தரமற்ற நிலையில் உள்ள பத்தாயிரம் ஊழியர்களுக்கு நிரந்தர நியமனம் வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை தமிழரசுக் கட்சி எம்பி பத்மநாதன் சத்தியலிங்கம் எழுப்பிய கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சத்தியலிங்கம் எம்பி தமது கேள்வியின் போது சுமார் பத்தாயிரம் தற்காலிக அமைய அடிப்படையிலான ஊழியர்களை நிரந்தரமாக்குவதற்கு அரசாங்கம் மேற்கொண்டுள்ள தீர்மானத்தில் ரயில் கடவை காப்பாளர்களும் உள்ளடக்கப்படுகின்றனரா என வினவினார். அதற்கு பதிலமைச்சர் அமைச்சர் ரயில் கடவை காப்பாளர்களுக்கு அவர்கள் இதுவரை பெற்று வந்த ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவை பதினையாயிரம் ரூபாவாக அதிகரிப்பதற்கு வரவு செலவு திட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எனினும் அதன் மூலம் ரயில்வே கடவைகளில் நிலவும் பாதுகாப்பற்ற நிலைமை முழுமையாக நிவர்த்தியடையும் என நாம் கூற முடியாது. அதற்கு நீண்டகால வேலை திட்டம் ஒன்றை நாம் முன்னெடுக்க வேண்டியது அவசியம். அரசாங்கமானது நிரந்தரமற்ற சேவை நிலையில் உள்ளவர்களை ஒவ்வொரு மட்டத்தில் சேவைகளுக்காக நியமித்துள்ளது. அந்த வகையில் சுமார் ஒன்பதனாயிரத்தி எண்ணூறு பேரை நிரந்தரமாக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக அனுரவின் பாதீடு சுகாதாரத்துறையின் நெருக்கடிகளை தீர்க்க தவறிவிட்டது, போராட்டத்திற்கு தயாராகும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம். நாட்டின் இலவச சுகாதார அமைப்பு கடுமையான நெருக்கடியை எதிர்கொள்கின்றது என்று எச்சரித்துள்ள அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டம் மனித வளங்கள், மருந்துகள் மற்றும் அத்தியாவசிய உபகரணங்களின் பற்றாக்குறை உள்ளிட்ட நீண்டகால சவால்களை நிவர்த்தி செய்ய தவறிவிட்டதாக குற்றம் சாட்டியுள்ளது. நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற அவசர மத்திய குழு கூட்டத்தை தொடர்ந்து வெளியிட்ட அறிக்கையில் சுகாதார அமைப்பு ஒரு முக்கியமான கட்டத்தை எட்டியுள்ளது என்றும் வசதிகள் மற்றும் வளங்கள் இல்லாததால் மருத்துவமனைகள் நோயாளிகளுக்கு சிகிச்சை வழங்க முடியாத சிரமங்களை எதிர்கொள்கின்றன. பொது சுகாதார சேவையை வலுப்படுத்த ஒரு நிலையான திட்டத்தின் அவசர தேவை குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மற்றும் மூத்த திறைசேரி அதிகாரிகளுக்கு பலமுறை தெரிவித்ததாகவும் ஆனால் ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடல் எதுவும் நடைபெறவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக கிவுல் ஓயா நீர்த்தேக்க திட்டத்தினூடாக தமிழர் நிலங்களை ஆக்கிரமிக்க ரெண்டு புள்ளி அஞ்சு பில்லியன் ஒதுக்கிய அனுர, இதுவும் கட்டமைக்கப்பட்ட தமிழ் இன அழிப்பு நடவடிக்கை. என்பிபி அரசின் அடாவடிகளை பாராளுமன்றில் எதிர்த்த ரவிகரன் எம்பி. வவுனியா வடக்கில் தமிழ் மக்களின் பூர்வீக குளங்கள் மற்றும் வயல்காணிகள் பழந்தமிழ் கிராமங்கள் என்பவற்றை ஆக்கிரமித்து மகாபலி அபிவிருத்தி சபையின் அதாவது எல் வலய பிரிவால் முன்னெடுக்கப்படவுள்ள கிவுல் ஓயா நீர்த்தேக்க திட்டத்திற்கு வரவு செலவு திட்டத்தில் ரெண்டு புள்ளி அஞ்சு பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டமைக்கு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பாராளுமன்றில் கடுமையான எதிர்ப்பினை வெளியிட்டுள்ளார். அனுர அரசும் இவ்வாறான திட்டங்களுக்கு நிதி ஒதுக்குவதனூடாக கட்டமைக்கப்பட்ட தமிழ் இன அழிப்பு செயல்பாட்டிற்கு துணை போகின்றது என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட இரண்டாம் மதிப்பீட்டு விவாதத்தில் பங்கேற்று கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்தவர் மேலும் குறிப்பிடுகையில், வவுனியாவின் பூர்வீக தமிழ் மக்களுக்கு பாதகமான கிபுலோயா திட்டத்தினை மிக கடுமையாக எதிர்க்கின்றேன். மகாவலி அபிவிருத்தி அதிகார சபையினால் முன்னெடுக்கப்படவிருக்கின்ற கிபுலோயா நீர்த்தேக்க கட்டுமான திட்டத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தில் ரெண்டு புள்ளி ஐந்து பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கிபுல் ஓயா திட்டத்தினை செயல்படுத்தினால் வவுனியா வடக்கு பிரதேசத்துள்ள தமிழர்களின் பத்துக்கும் மேற்பட்ட பூர்வீக சிறிய நீர்ப்பாசன குளங்களும் அவற்றின் கீழான வயல் நிலங்களும் பழந்தமிழ் கிராமங்களும் பறிபோகும் அபாயம் ஏற்படவுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜாலில் நூற்றி எழுபது மில்லியனில் உள்ளக விளையாட்டரங்கு நிர்மாணிக்க அமைச்சரவை அனுமதி. யாழ்ப்பாண உள்ளக விளையாட்டரங்கை நூற்றி எழுபது மில்லியன் ரூபாய்கள் மதிப்பீட்டு செலவில் வசதிகளுடன் நிர்மாணிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நீண்டகால சமூக பிரச்சினைகள் மற்றும் சவால்களின் பின்னர் மீள்நிலைக்கு திரும்பி வரும் வடக்கு மாகாணத்தில் விளையாட்டுக்களை ஊக்குவிப்பதாகவும் விளையாட்டுகளுக்கான உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்தல் மிகவும் முக்கியமானதென கண்டறியப்பட்டுள்ளது. அதற்காக பாடசாலைகளிலும் விளையாட்டுக் களங்களிலும் மேசைப்பந்து, டென்னிஸ், பூப்பந்து, வலைப்பந்து மற்றும் சதுரங்கம் போன்ற உள்ளக விளையாட்டுக்களை அபிவிருத்தி செய்யும் நோக்கில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ளக விளையாட்டரங்கை நிர்மாணிப்பதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வடக்கில் இன்று தாதியர் வேலைநிறுத்த போராட்டம். வடக்கு மாகாணத்தில் இன்று புதன்கிழமை காலை முதல் இருபத்தி நாலு மணி நேர அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை நடத்த அரச தாதியர் உத்தியோகத்தர் சங்கம் தீர்மானித்துள்ளது. வடக்கு மாகாணத்தில் உள்ள மாகாண சபைகளின் ஆளுகைக்குட்பட்ட வைத்தியசாலைகளில் பணிபுரியும் தாதிய உத்தியோகத்தர்களுக்கான வருகை மற்றும் புறப்படல் பதிவுக்காக ஏனைய ஊழியர்களுடன் சேர்த்து ஒரே கையொப்ப பதிவு புத்தகம் பயன்படுத்தல் என்ற வடக்கு மாகாண சுகாதார சபைகள் பணிப்பாளரின் முடிவுக்கு எதிராக குறித்த போராட்டம் நடைபெறவுள்ளது. வேலைநிறுத்தம் இன்று புதன்கிழமை காலை ஏழு மணிக்கு ஆரம்பித்து நாளை வியாழக்கிழமை காலை ஏழு மணிக்கு முடிவடைய உள்ளது. வடக்கு மாகாணத்தை தவிர ஏனைய மாகாணங்களிலோ அல்லது மத்திய அரசாங்கத்தின் வைத்தியசாலைகளிலோ சுகாதார நிறுவனங்களிலோ இத்தகைய நடைமுறை அமலில் இல்லாததால் வடக்கு மாகாணத்தில் மாத்திரம் இது தன்னிச்சையாக அமுல்படுத்தப்படுவது பாரதூரமான பிரச்சனையாகும் என்று அரச தாதியர் உத்தியோகத்தர் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.